அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். யார் யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதை போன்ற தோற்றம் உனக்கு தெரியும். அவர் உயரமாக இருப்பதை பார்த்து, பிரம்மாண்டமான ஒரு தோற்றத்தை பார்த்து நீ வியந்து கொண்டு இருக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள், நல்லதையே செய்கின்ற நான் மட்டும் கஷ்டப்படுகிறேனே என எரிச்சலோ கவலையோ படாதே. அவர்களோ காலையில் பூத்து மாலையில் வாடுகின்ற பூவை போன்றவர்கள். இப்பொழுது உள்ள மேன்மையிலிருந்து கீழே தள்ளப்படுவார்கள். ஆனால் என் அன்பு பிள்ளை, நீயோ விருட்சத்தை போன்றிருக்கிறாய், ஆலமரத்தை போன்றிருக்கிறாய். நீ ஆழமாக வேரூன்றி நிற்பாய். ஆல்போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி நிற்பாய். அநேகம் பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நான் ஆழமாக வேர்விட்டிருக்கும் விருட்சம் என்று நீ உனக்குள்ளாக சொல்லிக்கொள். சுய பிரகடனம் செய்து கொள். நீ மலர்களை மட்டுமல்ல, அவர்களைப் போல மலர்களை மட்டுமல்ல, கனிகளையும் தருவாய். அதன் மூலம் வருகின்ற நன்மை பலருக்கும் பயனாக இருக்கும். நாம் இன்று கஷ்டப்படுவதைப் போலத்தான் நம் எதிரில் இருப்பவனும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகிறான் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் மீது நீ கோபப்பட மாட்டாய். அவர்களுக்காக நிச்சயம் பரிதாபப்படுவாய். இன்று நான், நாளை நீ என்று சொல்லிக் கொள்வாய். உனக்கு தவறு இழைத்தவரை பார்க்கின்ற பொழுது இந்த மனிதரும் இவரும் தண்டனைக்கு தயாராகிறார் என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டு அவருக்காகவும் பரிதாபப்படு. இப்படி செய்கின்ற பொழுது எத்தகைய சூழ்நிலையிலும் நீ பாதிக்கப்படவே மாட்டாய்.
ஏனெனில் அப்பொழுது உன் மனதை படிக்கின்ற நான், உன்னுடைய மனதை படிக்கின்ற நான் நிச்சயம் உனக்கு வெகுமதிகளை அள்ளி அள்ளி தருவேன். என்னுடைய சபையில் உனக்கான ஒரு ஆசனம் நிரந்தரமாக்கி தருவேன். நீயே அங்கு முதல்வனாக இருப்பாய். நான் உனக்கு முதலாளியாக என்றும் இருப்பேன். நீ என்னுடைய பிள்ளை, என்னோடு வா. நான் சொல்வதை கேள். நீ சொல்வதை இந்த உலகம் கேட்கும். அந்த நாள் சீக்கிரம் வருகிறது. காத்து கொண்டிரு. அல்லாஹ் மாலிக்.